தமிழ்நாடு சட்டசபையில tamil thai vazhthu பாடினதுக்காக வெளிநடப்பு செய்றீங்களே, உங்க தகுதிக்கு மீறிய மதிப்பு மரியாதையையும் தமிழ்நாடு அரசும் நாங்களும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது கொஞ்சமாச்சும் நன்றி இருக்கா உங்களுக்கு? சட்டப்படி அண்ணா பல்கலையுடைய பாலியல் வழக்குல நீங்க தான் முதன்மை குற்றவாளியா பொறுப்பேற்றிருந்திருக்கணும். அந்த பல்கலையுடைய பாதுகாப்பு உங்ககிட்ட தானே இருக்கு, நீங்க தானே வேந்தரு. அந்த தவறை மறைக்கிறதுக்கு வெளிநடப்பு செய்றீங்களா? எதுக்கு எடுத்தாலும் திராவிட மாடல் அரசு குறை சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. இந்தியாவுல பிரிவினைவாதத்தை ஏற்படுத்துது, சனாதனத்தை அழிக்குது, ஒற்றுமையை பிளவுபடுத்துது, இலவச திட்டங்களால இந்தியாவையே நாசமா போகுதுன்னு திராவிட மாடல் அரசை குறை சொல்லிக்கிட்டே இருப்பீங்களே, ஏன் அண்ணா பல்கலை வழக்குல குறை சொல்லல? ஏன் வாயை மூடி மௌனமா இருக்கிறீங்க? உங்க மேல இருக்க குற்றம் தெரிஞ்சிடக்கூடாதுன்னா, உங்களுடைய கையாலாகாத தனம் தெரியக்கூடாதுன்னா, அதை மறைக்கிறதுக்கு இப்ப வெளிநடப்பு. தமிழ்தாய் வாழ்த்த நாங்க உயிரா மதிக்கிறோம், அதனால அது முதன்மையா பாடுறோம். தேசிய கீதம் எங்கள் உடலை போன்றது, இரண்டாவதா பாடுறோம். இதுல உங்களுக்கு என்ன சிக்கல்? எங்களுக்கு நீங்க வகுப்பெடுக்காதீங்க. தேசிய தேசப்பற்றை பத்தி எங்களுக்கு நீங்க வகுப்பெடுக்க வேண்டிய தேவையே கிடையாது. உங்களுக்கு அதுக்கான தகுதியும் இல்லை. அண்ணா பல்கலையில் பாதிக்கப்பட்டது நாங்க, பாதுகாப்பு கொடுக்க மறுத்தது நீங்க. இந்திய உளவுத்துறை இன்டெலிஜென்ஸ் பீரோவுடைய சிறப்பு அதிகாரியான உங்களுக்கு கீழே தான் என்ஐசி இருந்தது. அதன் வழியாதான் எஃப்ஐஆர் கசிஞ்சிருக்கு. அதை ஐபிஎஸ் annamalai பதிவிறக்கம் பண்ணி அம்பலப்படுத்தி இருக்காரு. இவ்வளவுதாங்க உங்களுடைய பொறுப்புணர்வு. இந்த குற்றத்துக்கு நீங்களும் ஏன் உடந்தையாக இருந்திருக்க கூடாது? இன்னைக்கு வரைக்கும் நாங்க உங்க மேல குற்றச்சாட்டு வைக்கலையே. ஆனா நீங்க அந்த சங்கி புத்தி எங்க போவோம்? அதை மறைக்கிறதுக்கு சட்டசபை வெளிநடப்பு. இப்ப சொல்லுங்க, யாரு அந்த சாரு? உங்களுக்கு தெரியாம எதுவுமே நடக்காது. யாரு அந்த சாரு?